நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க இல்லையா?
ஆமாங்க சார்.
இப்ப இது ஆடிஷன் மாதிரி நம்ம இது உருவாக்கணும்.
ஆ okay sir.
இப்ப நீங்க நல்லா கோவமா உங்களை யாரோ ஒரு ரொம்ப இன்சல்ட் பண்ணிட்டாங்க, அப்போ உங்களுக்கு எப்படி கோவம் வரும்?
ம்.
அந்த கோபமான வரிகள் இங்க பாத்துக்கிட்டே நீங்க பேசுங்க.
ம். ஓகே.
கோபம் வரணும். அந்த வார்த்தையிலையும் கோவம் இருக்கணும், முகத்திலையும் கோவம் இருக்கணும். ரெண்டுக்கும் உங்களுக்கு யூஸ் ஆகும், நடிக்கிறதுக்கும் யூஸ் ஆகும்.
ஓகே சார்.
சொல்லுங்க.
ஏய், உனக்கு அறிவு இல்ல?
ம்,
எவ்வளவு நாளா உன் கூட பின்னாடி சுத்திக்கிட்டே இருக்க. ஆ? உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதா? ஆ? ஏண்டா நீ எல்லாம் மனுஷனா மாடா? பைத்தியம் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க. பின்னாடி வராத வராதன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. இதோ பாரு மவனை, இதுக்கப்புறம் என் பின்னாடி சுத்துன
ஒரே போடுதான்.
ஒரே போடுதான் பாத்துக்க.
ஓகே, நல்லா அந்த எக்ஸ்பிரஷன் நல்லா வருது.
ம் ஓகே.
இப்போ நேத்து பார்த்திருக்கீங்க, உங்க தோழியோ யாரோ ரொம்ப வேண்டியவங்க டெத் ஆயிட்டாங்க.
ம் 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 ம்.
அப்போ நீங்க அந்த பாடியை பார்த்துட்டு நீங்க எங்க பார்த்துக்கிட்டே பேசலாம்.
ஓகே
எப்படி ஏங்கி ஏங்கி அழுகிறது அந்த எஃபெக்ட் இருக்கும்.
ஓகே
அந்த ஐயோ அப்படி ஆயிட்டடா அப்படிங்க அந்த ஃபீலிங் லாஸ்ட்ல வர்றது மாதிரி.
ஓகே ஓகே.
பண்ணுங்க.
புனிதா, என்னடி ஆச்சு உனக்கு? நேத்து தானே என் கூட பேசிக்கிட்டு இருந்த. நீ யாருடி என் கூட சுத்துவா? 7 வருஷமா என் கூட இருந்தியேடி. உன்னை இந்த நிலைமையில பாக்குறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடி. நீ என் கூட யாரடி இருப்பா? ஐயா!
ஓகே ஓகேம்மா, போதும்.
அம்மா. ம்.
ரொம்ப ஃபீல் பண்ணி இப்ப நல்லா பயங்கரமான ஒரு எக்ஸ்பிரஷன் அந்த இதுக்கு ஏத்த மாதிரி நல்லா இருந்துச்சு.
ஆ Okay sir.
இப்போ நீங்க வந்து ரொம்ப ஹாப்பி மூட் ஆயிட்டீங்க, நல்லா சிரிக்கிறீங்க, நல்ல சிரிப்பு மூடு வர்றது மாதிரி சிரிச்சு காட்டுங்க.
ம் ம். ஓகே. ம். ஓகே. ம்.
நல்லா இப்ப சந்தோஷம் வந்துருச்சு டைலாக் பேசிக்கிட்டு.
ஆ
சிரிப்பிலே 2-3 மாடிசன்
ஆ. அவ்வளவு அழகா வெக்கம் உனக்கு என்ன வெக்கம்?
சிரி.
ஞாபகம் இருக்கு. அந்த இன்சிடென்ட் மறக்கவே முடியாதுல்ல. ஆமா, ஸ்கூல் படிக்கும் போது மரம் ஏறுறோமே, நீ கூட கீழே விழுந்துட்டே.
ஐயோ, மறக்கவே மாட்டேன். நம்ம புனிதா கூட இருக்காளே, அவ கூட கீழே விழுந்துட்டாடா. கீழே விழுந்து பாவாடை எல்லாம் கிழிஞ்சிடுச்சுன்னா பாத்துக்க.
Okay okay. இப்போ நீங்க பரிதாபமா பேசி காட்டணும்.
ம் ம்
இப்போ ஒரு காட்டுக்குள்ள மாட்டிக்கிட்டீங்க, காசு எதுவும் கிடையாது, ஒரு உணவுப் பொருள் ஒரு ஆள் கொண்டு வர்றாரு, அவர்கிட்ட இருந்து நீங்க எப்படியாவது உங்க பசியை சொல்லி வாங்கணும்.
ம் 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 ம்.
அந்த மாதிரி ஒரு பரிதாபமா, அதுக்காக ரொம்ப டோனும் இறங்கிடக்கூடாது, அந்த பரிதாபமான டோன் வரணும்.
ஓகே ஓகே. ஐயா, இந்த பக்கம்
இன்னும் கொஞ்சம் பிரைட்டா.
நடந்து வந்துட்டு இருந்தேன். வழி மறந்து போச்சுங்க ஐயா.
பசிக்கு
ரொம்ப நேரமா சுத்திக்கிட்டு இருக்கேன் ஐயா. காட்டுல யாரையும் பார்க்கல, உங்களதான் பாக்குறேன். பசிக்குதுங்க ஐயா. ஆ, இல்லையா, வலி
எத்தனை நாள் ஆச்சு சாப்பிட்டு?
2 நாள் ஆச்சுயா.
இது பழைய சோறு தான் இருக்கு, பரவாயில்லையா?
பரவாயில்லைங்கய்யா, எது கிடைச்சாலும் பரவாயில்லைங்க. சாப்பிடணும்.
பேசுவாங்க,
ம்.
அப்புறம்
ஓகே. நானு வெட்டிடுவேன் உன்னை. உன்னை அப்பயே வெட்டுருவேன் தான் நினைச்சேன். ஆனா எப்படி அவ்வளவு சீக்கிரம் விட்டுருவேனா?
ஓகே, சூப்பரா பண்ணிட்டீங்க.
ம்.
இப்போ ஒரு 4 வரி பாட்டல், ஏதாவது சினிமா பாட்டு ஒரு 4 வரி பாடினா போதும்.
பாடல்.
நீங்க சிங்கர் ஆக போறது இல்ல, எல்லா விதமான திறமையும் இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு தான்.
ம். ம்.
ஒரு 4 வரி எந்த பாட்டுனாலும் பாடணும். 4 வரி ஒரு பல்லவி.
பூக்கள் பூக்கும் தருணம்,
நல்லா பிரைட்டா. பரவாயில்ல, பிரைட்டா
பூக்கள் பூக்கும் தருணம் மாறுயிரே பார்த்ததாரும் இல்லையே, உலரும் காலை பொழுதை முழுமதியும் விரிந்து போ.
போதும், அந்த பவர் வந்துருச்சு, போதும் போதும்.
ம்.
இப்போ நீங்க இப்ப டப்பிங்க்கு ட்ரை பண்றீங்க இல்லையா?
ஆமாங்க சார்.
இப்ப டப்பிங்ல எப்படிலாம் நீங்க மாடலைசேஷன் பண்ணுவீங்க?
ஆ.
கார்ட்டூன் மாதிரி, குழந்தைக்கு சொல்றது மாதிரி, வயசானவங்க பேசுற மாதிரி, எல்லாம் ஒரு 10-10 செகண்ட் குயிக்கா, ரொம்ப இழுக்காம.
ம் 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 ம். Okay okay okay. First
எது வேணாலும் பேசுங்க, அவ்வளவுதான்.
எடி ராமையா, அங்க என்ன நீ பண்ணிக்கிட்டு இருக்க? இந்த பக்கம் வாடி. ஏன்டி இவ்வளவு நேரம் வாடி? அவன் விரட்ட அனுப்பிச்சிட்டு வாடி.
ஓகே.
அடுத்து.
இது மாமியார் கேரக்டர் மாதிரி இருந்தது.
ம்.
உங்க வயசுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லாம நல்லா இருக்கு.
ஆமா. அது
அடுத்து குழந்தை மாதிரி பண்ணுவீங்களா?
ஆ.
குழந்தை வயசு. பேசு.
இல்ல.
சரி வா, நான் இப்பயே வந்து போலாம்.
ஓகே, உங்களுக்கு நீங்க உங்க பேர் நம்பர்.
ரொம்ப thanks.
Okay.
Number 4809.
நேயர்களே.